இப்போ இந்த வாரத்தில் அமெரிக்காவில் நேஷன் வைட், அதாவது அமெரிக்கா முழுவதுமே மூன்று முக்கியமான நெட்வொர்க், AT&T, T-Mobile, Verizon அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று முக்கியமான நெட்வொர்க்ஸ் மிகப்பெரிய பாதிப்பை சந்திச்சிருக்குது. நேஷன் வைட் ஜனங்கள் இன்னுமே அதனுடைய ப்ராப்ளம்ஸை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இது ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தபோது மிக முக்கியமாக ரெண்டு காரியங்கள் பேசப்படுது. ஃபர்ஸ்ட் பாசிபிலிட்டி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்ததான சோலார் ஃபிளேக்ஸ் X6 அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஏற்கனவே இதை பற்றி நிறைய பேசியிருக்கிறோம். அதாவது CMX அப்படின்னு சொல்லுவோம், moderate, primary, extreme level X. அதில் ஒவ்வொன்றுத்துலேயும் 9 ஸ்டேஜ் இருக்குது. C1, C2, C3 மாதிரி இருக்குது. M1, M2, M3ன்னு சொல்லுவாங்க. X1, X2, X3ன்னு சொல்லுவாங்க. இது வரைக்கும் நம்ம X3 லெவலை பார்த்துருக்குறோம். இது X6 level. X6 level வந்து ஃபேஸ், அந்த ஃப்ளேக்ஸ் வந்து அமெரிக்கா முழுக்க கிராஸ் ஆச்சு. அதில் தான் இந்த மூன்று நெட்வொர்க்கும் மிகப்பெரிய பாதிப்பை சந்திச்சிருக்குது அப்படின்னு சொல்லி. ஆனால் ஏற்கனவே, அதாவது ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஒரு பிளாக் ஹோல் பற்றி சோலார் சுனாமி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நாம் சில மாதங்களுக்கு முன்பாக இந்த சோலார் சுனாமி ஒன்று வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ மிகப்பெரியதான அளவில் இது பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சோலார் சுனாமி வந்துறது ஒரு ஆரம்பம் தான் வச்சுக்கோங்களேன். இன்னும் நிறைய இருக்குது. ஏன்னா இதை விட பூமியை விட 14 மடங்கு பெரிய ஹோல்ஸ் எல்லாமே இப்போது சூரியனில் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதிலிருந்து இந்த சோலார் ஃப்ளெக்ஸ் வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது எல்லாரும் சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது அது எப்படி அமெரிக்காவில் மட்டும் பாதிக்கப்பட்டுச்சு, இது அதுக்கு காரணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வேறொரு ரீசன் ஒன்று சொல்கிறாங்க. பட் இந்த சோலார் ஃப்ளேக்ஸ் தான் காரணம்ங்கிறத 99% உறுதியாகுது. 1% என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை இது ஒரு சைபர் அட்டாக்கு, அமெரிக்காவுடைய நெட்வொர்க்ஸை ரஷ்யா வந்து மிக மோசமாக பாதிக்க தொடங்கி இருக்கிறது அப்படின்னு சொல்லி. ஆனால் அமெரிக்கா இதை ஒத்துக்கொள்ளவில்லை, ரஷ்யாவும் இதை ஒத்துக்கொள்ளவில்லை. ஆனால் எதுக்கு நான் இதையும் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு புறம் சைபர் அட்டாக் என்று சொல்லக்கூடியதான இதையும் தாண்டி சேட்டிலைட் அட்டாக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மூன்றாம் உலக யுத்தம் போய்கொண்டிருக்கிறது. அந்த மூன்றாம் உலக யுத்தத்தினுடைய மிக மோசமான மூவ்ஸ் எல்லாம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு நாடுகள் இன்னொரு நாடை தாக்குவதற்கு எல்லாம் ரெடி. நேட்டோ நாடுகள், அதாவது ரஷ்யாவுடைய பார்டரில் இருக்கக்கூடியதான நார்வே, டென்மார்க் போன்ற எல்லா நாடுகளும், ஸ்வீடன், இவங்க எல்லாருமே இப்போ ரெடியாக இருக்கிறாங்க. ஸோ இந்த தேர்ட் வேர்ல்டு வார்க்கான எல்லா காரியங்களும் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த இஸ்ரேல் பிரச்சனை வந்து ஈஜிப்டுக்குள்ளே நுழைஞ்சிருச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இவங்க பிரச்சனை பெரிய இஷ்யூஸாக போயிட்டு இருக்குது. எல்லா பக்கமும் ஜனங்களுக்கு விரோதமாய் ஜனங்களும், ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும், யுத்தங்களும் யுத்தங்களின் செய்திகளும் இயேசு சொன்ன மத்தேயு 24 5, 6, 7 வசனங்கள் துல்லியமாய் நடைபெற்று கொண்டே இருக்கிறது. இதுக்கு நடுவில் வானத்திலிருந்து நெருப்பு வரணும் பைபிள் படி, நம்ம கணக்குப்படி. அதுவும் ஒரு புறம் இந்த சோலார் ஃபிளேக்ஸ் வந்து கொண்டிருக்கிறது. 2 பேதுரு 3:10 உள்ளபடி சொல்கிறேன். ஸோ எல்லாமே இப்போ நம்ம கண்ணுக்கு முன்னாடி பைபிளில் உள்ள சம்பவங்கள் துல்லியமாய், அதுவும் குறிப்பாக கடைசி காலத்தில் நடக்கும் என்று சொன்ன சம்பவங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வரிசை வரிசையாய் நடக்குது. இதிலிருந்து வேற ஒன்றும் செய்ய முடியாது. ஜஸ்ட் அ நியூஸ் உங்களுக்கு அறிவிக்கப்படுகிறது. இதிலிருந்து பாதுகாக்கவும் தப்பிக்கவும் மீட்கப்படவும் ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. இவைகளுக்கு சம்பவிக்க தொடங்கும் போது நம்முடைய ஆண்டவர் வருவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். இனி காத்திருக்க வேண்டிய காலம், தீவட்டிகளை ஆயத்தம் பண்ண வேண்டிய காலம், தூங்குகிற காலம் அல்ல. இது புசித்து குடித்து விளையாட வேண்டிய காலம் அல்ல இது. தேவனுக்காக மலை மேல் ஏறி புசியாமலும் குடியாமலும் காத்திருக்க வேண்டிய காலம். இனி காலம் கண்டிப்பாக செல்லாது. இப்போ நம்ம உண்மையிலேயே கிரேஸ் பீரியடில் இருக்கிறோம், அதாவது கிருபையின் காலத்தில் இருக்கிறோம். ஒரு வேலிடிட்டி முடிஞ்சிட்டு அடுத்தது நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு நடுவில் ஒரு டைம் கொடுப்பாங்க பாருங்கள், அந்த மாதிரி எல்லாமே ஓவராகி நியூ வேர்ல்டு ஆர்டர் ஃபார்ம் பண்ணணும்னு உலகமே சொல்லிருச்சு. அந்த நியூ வேர்ல்டு ஆர்டர் அப்படிங்கிறதுக்கு நடுவில் இருக்கிற கிரேஸ் பீரியடில் தான் நீங்களும் நானும் இருக்கிறோம்.